வெல்கம் டு என்ன பார்க்க போறோம்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று வாங்க வீடியோக்குள்ள போகலாம் Woo! Aiya! Wow, what the Wow, wow nice. Au, பாக்க போறது உயிர்மை எழுத்துக்கள் பாங்க பார்க்கலாம் கா blag nya no. ulavu ta tavalai na nari ta tasu Rail La Lattu Ba Vandi La Pulindai அடுத்துதான் பார்க்க போறது மெய் எழுத்துக்கள் பதினெட்டு வாங்க பார்க்கலாம் இக்கு தக்காளி இங்கு சிங்கம் இச்சு எழுமிச்சை ゆっくぺっぺん。

काली इन मीन लाइक பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू फॉर वाचिंग